வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, சனிக்கிழமை அப்படின்னாலே எந்த தெய்வத்திற்கு உகந்தது அப்படின்னாலே பெருமாள் அப்படின்னு தான் நம்ம எல்லோரும் சொல்லுவோம். அந்த அளவிற்கு சனிக்கிழமை அப்படின்றது பெருமாளுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சனிக்கிழமை எந்த அளவுக்கு பெருமாள் வழிபாடு செய்ய உகந்த நாளோ அதைவிட பல மடங்கு அதிகப்படியான நன்மையை தரக்கூடிய வழிபாடு தான் புதன்கிழமை அன்று செய்யக்கூடிய பெருமாள் வழிபாடுங்க. அதுக்காகவே யாரும் சனிக்கிழமையில கும்பிடாதீங்க, புதன்கிழமையில மட்டும் கும்பிடுங்க அப்படின்னு சொல்ல வரலங்க. புதன்கிழமை அன்று பெருமாளை எப்படி கும்பிட்டா உங்க வாழ்க்கையில சந்தோஷம் பிறக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். செல்வ வளமானது அதிகரிக்கும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். நமக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்க துவங்கிறதுக்கு இந்த புதன்கிழமையை நம்ம பயன்படுத்திக்கணுங்க. அதாவது ஆசைப்பட்ட இந்த விஷயம் நடக்கவில்லை அப்படின்னு நம்ம ஒரு கட்டத்தில் மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்ம எல்லோரும் வருத்தப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ பெருமாளை புதன்கிழமை அன்று எந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோங்க. அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரத்தை புதன்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று செய்யணுங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருட்கள் எத்தனை அப்படின்னா 4 பொருட்கள் தேவை. அந்த 4 பொருட்கள் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாங்க. அது கூடவே இந்த பொருட்களை நம்ம கோவிலுக்கு கொண்டு போய் என்ன முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெயர்களையும் சொல்லி வழிபாடு செய்யணுங்க. அதாவது அர்ச்சனை செய்யணும். நான் சொல்லியிருந்த இந்த 4 பொருட்களையும் கொண்டு போய் பெருமாள் பாதத்தில் வைக்க சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்வது அப்படின்றத செய்திடணும். இந்த முறையில் வழிபாட்டை எவர் ஒருவர் மன நிறைவோட செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் சந்தோஷத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. உங்களுடைய குடும்பத்திற்காக ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலோ, அந்த குடும்ப தலைவனோ இல்லை தலைவியோ ஆசைப்படுறாங்க இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்திடுங்க. இந்த 4 பொருட்களை பெருமாள் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து வாங்கி வாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த ஆசை கூடிய விரைவில் நிறைவேறுங்க. அந்த 4 பொருட்கள் என்ன அப்படின்னா வெற்றிலைங்க. வெற்றிலை அப்படின்றத 4 அப்படின்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. கூடவே கள்ளிப்பாக்கு அப்படின்றத வாங்கிக்கோங்க. எந்த பாக்குனாலும் வாங்கலாம் அப்படின்றத வாங்கிடாதீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த கள்ளிப்பாக்கு இருக்கு இல்லையா, அதை தான் வாங்கணும். வெற்றிலை கூடவே 2 கள்ளிப்பாக்குகள் வாங்கிக்கோங்க. அந்த கள்ளிப்பாக்கை வைத்து அதுக்கு கூடவே வாழைப்பழம் வாங்கிக்கோங்க. அது 4 அப்படின்ற எண்ணிக்கையில் வாங்கிக்கோங்க. உங்கள் வசதிக்கு ஏற்றபடி நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த பொருள் என்ன அப்படின்னா மல்லிகைப்பூ. இந்த மல்லிகைப்பூவை ஒரு முழம் வாங்க முடியும் அப்படின்னா ஒரு முழம் வாங்கிக்கோங்க. இல்லை நிறைய வாங்கி எனக்கு சாமிக்கு கொடுக்க முடியும் அப்படின்றவங்க நிறைய வாங்கி நீங்கள் சாமிக்கு கொடுக்கலாம். பெருமாளுக்கு பெருமாள் பாதத்தில் வைக்கலாம், இல்லை பெருமாளுக்கு அலங்காரத்திற்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கணும். இந்த 4 பொருட்களை எந்த முறையில் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா இந்த எல்லா பொருட்களையும் ஒரு தாம்பாளத்தட்டில் வைத்து அதுக்கு மேலே தேங்காயும் வைத்து பெருமாள் கோவிலுக்கு எடுத்து செல்லுங்க. இப்படி நான் சொல்லியிருந்த பொருட்களை தாம்பாளத்தட்டில் வைத்து கொண்டு போயிட்டு புதன்கிழமை அன்று பூஜை செய்யணும் கோவிலில். அதாவது நம்ம பெருமாளுக்கு இந்த தாம்பாளத்தட்டை எல்லாம் கொடுத்து உங்களுடைய பெயர், கோத்திரம், நட்சத்திரம் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி அர்ச்சனை செய்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கும் அனைவரது பெயரையும் சொல்லி அர்ச்சனை செய்யணுங்க. இந்த வழிபாட்டை எவர் ஒருவர் மன நிறைவோட செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் எப்பொழுதும் பணம் அப்படின்றதுக்கு தட்டுப்பாடே வராது. பணத்தட்டுப்பாடு அப்படின்றது அந்த நாள் முதல் வராதுங்க. எந்த ஒரு பரிகாரம் நம்ம செய்தோம் அப்படின்னாலும் அது நம்மளுக்கு நடந்த மாதிரி நினைத்து கொண்டு அந்த பரிகாரத்தை செய்யணும். அதாவது இப்போ உங்களுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த ஆசை நம்மளுக்கு நிறைவேறிட்டா நம்ம எவ்வளவு சந்தோஷமாக இருப்போமோ அந்த சந்தோஷத்தோடையே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கோவிலுக்கு போய் நான் சொல்லியிருந்த இந்த 4 பொருட்களையும் கொடுத்து அர்ச்சனை செய்யும் பொழுது அதே மன நிறைவோட சந்தோஷத்தோடு செய்யுங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. எப்படி ஒரு பெருமூச்சு நம்ம விடுவோம், அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மனநிறைவோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லை கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நம்ம எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குங்க, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், எங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கான், அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்ருக்கீங்கன்னா இந்த பரிகாரத்தை உங்கள் மகனோட கல்யாணம் நடந்துட்ட மாதிரி அந்த பூரிப்போட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக நிறைவேறுங்க. புதன்கிழமையில் எந்த நேரத்துலனாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். ஆனால் கோவில் திறந்திருக்கா அப்படின்றத மட்டும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அல்லது உங்கள் சொந்த பந்தங்கள், உங்களுடைய அண்ணன் தம்பி யாருக்கோ ஒருவருக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னா கூட அந்த கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லி கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ரொம்பவே எளிமையான பரிகாரம் தான். அவங்களுக்காக நீங்கள் பூஜை செய்யும்பொழுது கூடிய விரைவில் அவங்களுக்கும் நல்லது நடக்கும், அவங்களுக்காக ப்ரே பண்ண உங்களுக்கும் நல்லது நடக்குங்க. குடும்ப உறுப்பினருடைய கஷ்டமும் தீருங்க. புதன்கிழமை அன்று இந்த வழிபாட்டை பெருமாள் கோவிலில் செய்துவிட்டு பெருமாள் கோவிலில் இருந்து கொஞ்சம் போல தீர்த்தத்தை வாங்கி கொண்டு வந்து உங்கள் வீடு முழுவதும் தெளிச்சிடுங்க. பெருமாள் கோவிலில் துளசி இலைகளை பிரசாதமாக கொடுத்தாங்க அப்படின்னா அதை கொண்டு வந்து பூஜை அறையில் கொஞ்சம், உங்கள் வீட்டு பீரோவில் கொஞ்சம், நகை வைக்கக்கூடிய பெட்டியில் கொஞ்சம் அப்படின்னு அந்த துளசி இலைகளை வைக்கும் பொழுது வீடு முழுவதும் அந்த பெருமாளோட அனுக்கிரகம் நிறைவாக கிடைக்குங்க. உங்களுடைய வீட்டில் கஷ்டம் அப்படின்றதே நெருங்காது. அதாவது கண்திருஷ்டியோ, பில்லி சூனியம், அதே மாதிரி தரித்திரம் இதெல்லாமே உங்கள் வீட்டை நெருங்கவே நெருங்காது. உங்கள் வீட்டில் ஆல்ரெடி இருந்தது இதெல்லாம் அப்படின்னா, அந்த மாதிரி கண்திருஷ்டி தரித்திரம் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த பூஜையை நீங்கள் செய்து வரும்பொழுதே உங்கள் வீட்டை விட்டு அது போயிடுங்க. வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு கோஷம் எழுப்பி வீட்டில் இருக்கும் பெருமாளையும் புதன்கிழமை அன்று வழிபாடு செய்யணுங்க. கோவிலுக்கு செல்ல நேரம் இல்லை அப்படின்றவங்க வீட்டிலேயே பெருமாள் வழிபாடை செய்யுங்க. பெருமாளோட முன்பு வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய் உடைத்து வைத்து பூஜை செய்யுங்க. மல்லிகை பூவை வாங்கி வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு சாற்றி இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறுங்க. குடும்பம் சுபிக்ஷம் பெறுங்க. நகைகள் சேர ஆரம்பிக்கும். குறிப்பாக புதன்கிழமை அன்று நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் பணம் நிறைவாக இருக்கும், தங்கங்கள் சேர ஆரம்பிக்குங்க. தங்கம் அப்படின்றது நம்ம நிறைய சேர்த்தோம் அப்படின்னாலே நம்ம வீட்டில் கஷ்டம் அப்படின்றது நெருங்கவே நெருங்காது. தங்கம் விற்கிற விலைக்கு நம்ம கொஞ்சம் போல் இப்போ வாங்கி வச்சோம் அப்படின்னா இன்னும் 3 மாதங்கள்லேயே அதோட விலை ஏற தொடங்குதுங்க. அதனால் கண்டிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நம்மளோட பெருமாளை புதன்கிழமை அன்று வணங்குறதுக்கும் வழிபாடு செய்வதற்கும் தவறவே தவறாதீங்க. யாரெல்லாம் இந்த வழிபாடை நாளைய தினமாகிய புதன்கிழமை அன்று துவங்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.